காய்ஸ் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சைடில் இந்த டேம் ஒட்டினா டேம்லேருந்து தண்ணி ஓப்பன் பண்ணும்போது கடைசி டைமில் அந்த கலெக்டருக்கு சொன்ன நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கடைசி ஒட்டினாப்புல இருக்கிறப்ப அந்த ஃபோர் ஹவர்ஸ் தான் டைமு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வலுக்கட்டாயமாக வெளியேற்றுங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதோட கடைசி கட்ட காட்சிகள் தான் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதை நீங்கள் பாருங்கள். அந்த டைமில் என்ன ப்ராசஸ் பண்ணி உள்ளே இருக்கிறவங்களாம் வெளியேற்றுனாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.
மாடியில இருக்க சேஃப்டி நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் வந்து கூப்பிட வர மாட்டாங்க. இதுக்கப்புறம் வர மாட்டாங்க.
இங்க ஒரு காரு, இங்க பாரு, காரை பாரு.
ஆ, ஆ. நாங்க இப்ப திரும்பி வருவோமா? திரும்பி வரும்போது கையை காட்டுங்க, ஏத்திக்கிறோம்.
தமிழ்
மாடி வீட்டுல இருக்கும் நினைக்காதீங்க. இன்னும் தண்ணி வந்தால், மழை வந்தால் தண்ணி வரும். உங்களுக்கு தங்குறதுக்கு இடமும் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. உங்களை பாதுகாப்பா கூட்டு போறதுதான் நாங்க வந்திருக்கோம்.
எடுத்துக்கிட்டு.